APADIYA?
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 Bakrid கொண்டாட காரணம். இஸ்லாமியர்களின் தூதுவராக நம்புவதில் ஒருவர் இப்ராஹிம். இவர் சுமார் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன் இன்றைய ஈராக்கில் வாழ்ந்து வந்தார். நெடுநாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த இப்ராஹிமிற்கு இறைவன் அருளால் இரண்டாவது மனைவி ஹாசரா மூலம் ஆண் குழந்தை பிறந்தது. இஸ்மாயிஸ் என பெயரிடப்பட்ட அந்த குழந்தையின் வழி வந்தவர்களே இன்றைய அரபியர்கள் என்று நம்பப்படுகிறது. பக்ரீத் பண்டிகையின் சிறப்பு என்ன? தியாகத் திருநாள் எப்போது? இப்ராஹிமின் மகன் இஸ்மாயில் பால்ய பருவத்தை அடைந்தபோது அவரை தனக்கு பலியிடுமாறு கடவுள் இப்ராஹிமின் கனவில் தோற்றி அறிவுறுத்தினார். இதை பற்றி இப்ராஹிம் மகனின் அனுமதியுடன் பலியிட துணிந்தார். அப்போது கடவுள் சிறையில் என்ற வான தூதரை அனுப்பி இஸ்மாயிலை பலியிடுவதை தடுத்து நிறுத்தினார். பின் அங்கிருந்த ஆடு ஒன்றை பலியிட கடவுள் உத்தரவிட்டார். இந்த சம்பவத்தின் அடிப்படையிலேயே தியாக திருநாள் கொண்டாடப்படுகிறது. தொழுகை. வழக்கமாக இஸ்லாமியர்கள் அனைவரும் பள்ளிவாசலில் ஒன்று கூடி தொழுகை முடித்தபின் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவித்து இனிப்புகளை பரிமாறிக்கொள்வர். அதனால் இஸ்லாமியர்கள் வீடுகளில் காலையிலேயே எழுந்து குடும்பத்துடன் தொழுகையில் ஈடுபடலாம். அத்துடன் ஒவ்வொருவரும் வீட்டிலேயே உணவு சமைத்து உண்பது சிறந்தது. இந்த கனவு உங்களுக்கு வந்தால் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்று அர்த்தம். இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் இஸ்லாமியர்களுக்கு ஐந்து கடமைகள் உள்ளது. அதை அவர்கள் தங்கள் வாழ்நாளில் கட்டாயம் கடைப்பிடித்திருக்க வேண்டும். ஒன்று, அல்லாவைத் தவிர வேறு இறைவன் இல்லை என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். இரண்டு, இஸ்லாமியர்கள் ஒவ்வொருவரும் இறைவனை தொழ வேண்டும். முடியாதவர்கள் உட்கார்ந்து கொண்டோ படுத்துக்கொண்டோ கட்டாயம் தொழுகையில் ஈடுபட வேண்டும். மூன்று, நோன்பிருத்தல் வேண்டும். நான்கு, வசதி படைத்தோர் ஏழைகளுக்கு தானம் வழங்க வேண்டும். ஐந்து, ஹஜ் பயணம் செய்ய வேண்டும். அதற்கு சென்று வர பண வசதி, தக்க உடல் நலமும் வழித்துணையும் உள்ளவர்களுக்கு இது கடமையாகிறது.